Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை வித்தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கங்காவும் யமுனாவும் முடிவு பண்ணியிருக்காங்களாட்டுக்கு பேசி. ஸோ இதனால் வந்து கொடைக்கானல் வீட்டை யாரோ விலைக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு இல்லை, இந்த வீட்டை விற்கவே கூடாது, இது அப்பா ஆசை ஆசையாக கட்டின வீடு, அவரோட ஞாபகார்த்தமாக அந்த வீடு நம்மக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு காவேரி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த கங்கா இருந்துக்கிட்டு அந்த வீட்டால் நமக்கு என்ன யூஸு, அதை எதுக்கு அங்கே வச்சுக்கிட்டு அதை விற்கணும் அப்படின்னு அடமண்டாக இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா யமுனாவும் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம கங்காவை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக விற்கணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. மேபி அந்த வீட்டை நம்ம விஜயே வாங்கி காவேரிக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.